நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. சோ இந்த தேர்வோட UGTRB ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு பேப்பர் டூ எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள் கவனத்திற்கு. இன்றைய வீடியோல நம்ம சொல்லக்கூடிய தகவல் என்ன, டிஆர்பியினுடைய அறிவிப்பு. சரிங்களா? நம்மளுக்கு நோட்டிபிகேஷன் ஆனது இந்த UGTRB க்கு பேப்பர் டூக்கு அறிவிப்பு கொடுத்து ஜனவரி ஏழாம் தேதி ஜனவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஏறக்குறைய தேர்வு நடத்துவதற்கான அனைத்து விதமான ஏற்பாடுகளையுமே டிஆர்பி ஆனது ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிறது. ஜனவரி ஏழுல தேர்வு நடைபெறும் என்பது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உறுதி செய்யப்பட்டுள்ள சூழ்நிலையில் நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களினுடைய அரசு பணி கனவை லட்சியத்தை எட்டுவதற்கான நூறு சதவீத பணி உத்தரவாதத்துடன் அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன, அடுத்து என்ன செய்யணும், மீதி இருக்கக்கூடிய இந்த நாட்களை நம்ம எவ்வாறு வந்து பாத்தீங்கன்னா கழித்து கொண்டு போகணும். கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு பதினைந்து நாட்கள், சரியாக பதினைந்து நாட்கள் இருக்கிறது. சோ இந்த பதினைந்து நாட்கள்ல நம்ம செய்ய வேண்டிய தகவல் என்ன, அதனை குறித்த முழுமையான தகவலை தான் இந்த வீடியோல கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அரசு பணியாளராக மாறணும் சொல்லி பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த வீடியோல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நான்கு மெத்தடை வந்து பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு என்ன செய்ய போறேன், பிரிச்சு சொல்ல போறேன். ஸோ நான்கு விதமான தகவல்களுக்காகத்தான் இந்த வீடியோ நம்ம என்ன செய்யறோம், மேக் பண்றோம். ஸோ முதல் தகவல் சொல்லி பார்க்கும் பொழுது நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த UGTRB க்கு வந்து நம்ம என்ன செய்யறோம், practice U G T R B paper two. So இந்த பேப்பர் டூக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்றோம், practice one line question and ஆன்சரா இருக்கட்டும், அதே மாதிரி இம்பார்ட்டன்ட் நாலு ஆப்ஷனோட வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் அண்ட் ஆன்சரா இருக்கட்டும். சோ இது நம்ம பிராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பிராக்டிஸ் ஆனது டிசம்பர் ஒண்ணுல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஜனவரி ஆறு வரைக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சோ இந்த ஜனவரி ஆறு வரைக்கும் கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியினுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா தேர்வினுடைய நாள் அறிவிக்க போறாங்க. மிக குறைந்த நாள் இருப்பதனால ஆசிரியர்களுக்கு இந்த பிடிஎஃப் ஆனது நம்ம ப்ரொவைட் பண்றோம். சோ இந்த பிடிஎஃப் எவ்வாறு பெறுவது, அதனை குறித்த முதல் தகவல் தான் இன்றைய வீடியோல முதல் பகுதி. இரண்டாவது தகவலானது நம்ம என்ன செய்யறோம், ஃபுல் மாடல் டெஸ்ட் தமிழ் பாடத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபுல் மாடல் டெஸ்ட் ஆனது நம்ம ப்ரொவைட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கோம். இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் முழுக்க முழுக்க ஃப்ரீயா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். மொபைல் ஆப்ஸ்ல கொடுக்கக்கூடிய இந்த ஃபுல் மாடல் ஃப்ரீ டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அடுத்த பாடத்திற்கும் நம்ம என்ன செய்யறோம், கடத்தி கொண்டு போறோம். குறிப்பாக ஹிஸ்டரி பாடமாக இருக்கட்டும், அதே மாதிரி ஜியாகிரபியா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ் பாடமாக இருக்கட்டும். சோ இந்த பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கு நம்ம அடுத்து ஃபுல் மாடல் டெஸ்ட் கொடுக்க போறோம். அதனை குறித்த தகவல். மூன்றாவதாக தமிழ் பாடப்பிரிவை எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்களுக்கு பாட தலைப்புகள், சரிங்க, பாட தலைப்புகள் வாரியாக அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினைந்து தேர்வுகளுக்கான வினா விடையானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். சோ அந்த பதினைந்து தேர்வுகளும் அடுத்த ஆசிரியர்களுக்கு நம்ம கொடுக்க போறோம். ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ஃபுல் மாடல் டெஸ்ட் எல்லா ஆசிரியர்களுமே சிறந்த முறையில எழுதி நல்லதொரு மதிப்பெண் பெறுவதனால அவர்களுடைய பணி இன்னியும் உத்தரவாதத்திற்காக நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு இன்னியும் ஒரு பதினைந்து தேர்வுகள் டெய்லி இரண்டு தேர்வுகளாக எழுதக்கூடிய அளவிற்கு வழிமுறையானது நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். ஓரிரு நாட்கள்ல டாபிக் வைஸ் டெஸ்டும் நம்ம என்ன செய்ய போறோம், உங்களுக்கு கண்டக்ட் பண்ணி கொண்டு போக போறோம். இதனை தொடர்ந்து நம்ம என்ன செய்யறோம், தமிழ் கட்டாய தேர்வு, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், தமிழ் கட்டாய தேர்வு. சோ இதற்கான ஷெட்யூல் நம்ம கொடுத்து உங்களுக்கு பயிற்சியானது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சோ இதனுடைய பிடிஎஃப் தமிழ் கட்டாய தேர்வு இருக்குது இல்லையா, தமிழ் கட்டாய தேர்விற்கான வினா விடை கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பிடிஎஃப்பும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ண போறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. சோ இந்த நான்கு தகவலாகத்தான் இந்த வீடியோ உங்களுக்கு நம்ம மேக் பண்ணியிருக்கோம். சோ தேர்வினுடைய தேதியானது உங்களுக்கு ஜனவரி ஏழுங்கிறது கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்ட நாள்ல. இனி வந்து பாத்தீங்கன்னா நம்ம காலம் தாழ்த்தாமல், சரிங்களா, இந்த ஜனவரி ஏழ நம்மளுடைய அரசு பணி நாளாக உத்தரவாதம் உறுதி செய்யக்கூடிய நாளாக நம்ம என்ன செய்யணும், மாத்தணும். அதற்காகத்தான் நம்ம என்ன செய்யறோம், இறுதி கட்ட ரிவிஷன், இறுதி கட்ட பயிற்சி, ஸோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. சோ குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல வந்து நம்மளுடைய சுபிக்குழுவின் சார்பாக தமிழ்ல நம்ம கொடுக்கக்கூடிய பிராக்டிஸ் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இரண்டு விதமான வழிமுறைகளை நம்ம என்ன செய்யறோம், பின்பற்றோம். ஒன்று வந்து பாத்தீங்கன்னா one line question and answer. இந்த one line question and answer வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எட்டாயிரம் வினா விடைகளானது நம்ம என்ன செய்யறோம், ஒன் லைன்ல நம்ம கிரியேட் பண்ணி கொரியர் மூலம் நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அதனுடைய பயிற்சியவும் நம்ம என்ன செய்யறோம், கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய பயிற்சி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மூன்று வழிமுறைகள். ஒன்று வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ மாடல் டெஸ்ட் எழுதுறீங்க இல்லையா, இந்த ஃப்ரீ மாடல் டெஸ்ட் எழுதக்கூடிய ஆசிரியர்களுக்கு அந்த மொபைல் ஆப்ஸ்லயே இதனுடைய பிடிஎஃப் ஆல்ரெடி நம்ம என்ன செஞ்சிட்டோம், நேத்து ப்ரொவைட் பண்ணிட்டோம். மொபைல் ஆப்ஸ்ல நீங்க போனீங்கன்னா கீழே சாட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த சாட்டை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப் மாதிரியே U G T R B Tamil full model டெஸ்ட்னு ஒரு குரூப் இருக்கும். ஸோ அந்த குரூப்பை கிளிக் பண்ணீங்கன்னா அதுல எல்லா பிடிஎஃப்பும் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்க டவுன்லோட் பண்ணி ஒரு பிரிண்ட் எடுத்து உடனடியாக ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம் இறுதி கட்டத்திற்கு.
அப்ப நம்மளுடைய ஃப்ரீ மாடல் டெஸ்ட்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அதுல கொடுத்தாச்சு. இது போக வாட்ஸ்அப் குரூப் வந்து பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்கள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வாங்கினவங்க, சோ நம்மளுடைய குழுவை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியருக்கு வாட்ஸ்அப்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், குரூப் கிரியேட் பண்ணிருக்கோம். சோ அந்த குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய பிடிஎஃப் நம்ம கொடுத்துட்டோம். அதே மாதிரி டெஸ்ட் பேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், சரிங்களா, டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த டெஸ்ட் பேஜ்லயே நம்ம இந்த பிடிஎஃப் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியாச்சு. அப்ப U G T R B paper Tamil one line question and answer இது வரைக்கும் கொடுத்த பிராக்டிஸோட பிடிஎஃப் நம்ம கொடுத்தாச்சு. நான் யூடியூப் ஃபாலோ பண்றேன், நான் டெஸ்ட் பேஜ்ல இல்ல, ஃப்ரீ மாடல் டெஸ்ட்ல இல்ல, அதனால என்னால இதை வாங்க முடியலன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் உடனடியாக நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்யுங்க, இன்ஸ்டால் பண்ணிட்டு அந்த மொபைல் ஆப்ஸ்ல சாட்ங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். சோ அந்த சாட்டை கிளிக் பண்ணீங்கன்னா எங்களுடைய டீமோட என்ன செஞ்சிருக்கோம், இந்த நேம் இருக்கும், ராஜேந்திர கார்த்திக்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாட் இருக்கும். அந்த சாட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட பிடிஎஃப்னு நீங்க மெசேஜ் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம அங்க என்ன செய்யறோம், உங்களுக்கு பிடிஎஃப் ப்ரொவைட் பண்றோம். யூடியூப், அதே மாதிரி வாட்ஸ்அப், சோசியல் மீடியாவில ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்கள் இந்த சாட் ஆப்ஷனை பயன்படுத்தி நீங்க இதனுடைய பிடிஎஃப் வாங்கிக்கலாம். இது வரைக்கும் கொடுத்திருக்கக்கூடிய பயிற்சியினுடைய பிடிஎஃப் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்க முழுமையாக பயன்படுத்தினா, ஏன்னா மிக குறைந்த நாள் தான் இருக்கு, இந்த நாள்ல நம்மளுடைய வெற்றியை உறுதி செய்ய வேண்டும் என்பதற்காக. சோ இதனை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செய்யுங்க, அடுத்து நம்ம கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் ஃபுல்லாமே நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்க அதை வந்து பாத்தீங்கன்னா சிறந்த முறையில பயன்படுத்திக்கலாம். சோ வேற சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல நமது குழுவை தொடர்பு கொண்டு நீங்கள் நினைச்சலாம், உங்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். இது தமிழ் பாடத்திற்கு முதல்ல நம்ம கொடுக்கக்கூடிய பிடிஎஃப். சரி, இது வரைக்கும் கொடுத்திருக்கக்கூடிய பயிற்சியினுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்தாச்சு. இரண்டாவது தகவலானது ஃபுல் மாடல் டெஸ்ட். இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் ஆனது நம்ம தமிழ் பாடத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோரு தேர்வுகள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கொடுத்திருக்கோம். இந்த பதினோரு டெஸ்ட்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்து டெஸ்ட் பத்து யூனிட்ல இருந்தும் ஒரு டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பி பேட்டர்ன்ல ஃபுல் டெஸ்டாவும் நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். சோ இதுல இது வரைக்கும் நேற்று உங்களுக்கு மூன்றாவது யூனிட்டுக்கான டெஸ்ட், மூணாவது டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ப்ரொவைட் பண்ணிருக்கோம். நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக இந்த தேர்வை சிறந்த முறையில பயன்படுத்துறதுனால இனியும் உங்களுடைய பணியை உத்தரவாதத்துடன் பெறுவதற்காக நாம என்ன செய்யலாம், தலைப்புகள் வாரியாக ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்னாவது வந்து பாத்தீங்கன்னா மொழி வரலாறு, முதல்ல இருக்கக்கூடிய தலைப்புன்னு பாத்தீங்கன்னா மொழி வரலாறு. இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சங்க கால நூல்கள்.
சங்ககால நூல்கள். சோ மூன்றாவது தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். நான்காவது தலைப்பு சொல்லி பார்க்கும்போது காப்பியங்கள். நான்காவது தலைப்பு காப்பியங்கள். ஐந்தாவது தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், பக்தி இலக்கியம். சோ அந்த பக்தி இலக்கியம் சொல்லி நம்ம எடுத்துக்கிறோம் பொழுது இந்த பக்தி இலக்கியத்தை ரெண்டா பிரிக்கிறோம். ஒன்று சைவம், இனி ஒன்று வைணவம். சைவம் வைணவம் என்று இதை என்ன செய்யறோம், பக்தி இலக்கியத்தை நம்ம பிரிக்கிறோம். அதே மாதிரி ஆறாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், கம்ப ராமாயணம். அதே மாதிரி சித்தர்கள். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்தவம். கிறிஸ்தவம் வருது இல்லையா, கிறிஸ்தவம், இஸ்லாம், தமிழ் தொண்டு. சோ இது ஃபுல்லாமே ஆறாவது டாபிக். ஏழாவது டாபிக் வந்து பாத்தீங்கன்னா இலக்கண வகைகள், இலக்கணம். சோ இலக்கணத்தினுடைய தகவல் தொகுத்து தேர்வு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எட்டாவது சிற்றிலக்கியங்கள், சிற்றிலக்கியங்கள். சோ அடுத்து ஒன்பதாவது தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா நாடகங்கள். சோ பத்தாவது தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா நாடகங்களுக்கு அடுத்து நாவல், புதினம், சிறுகதை, மொழிபெயர்ப்பு, இலக்கிய திறனாய்வு. சோ இதே மாதிரி வந்து இதழியல், இதே மாதிரி டாபிக் வைஸா கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து தேர்வு நம்ம என்ன செய்யறோம், டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போறோம். சோ இந்த பதினஞ்சு டெஸ்ட்டுமே உங்களுடைய அரசு பணி கனவை உறுதி செய்வதற்கு ஏதுவாக நம்மளுடைய டெஸ்ட் பேஜ்ல இப்ப எழுதக்கூடிய ஃபுல் மாடல் டெஸ்ட்ல வருகின்ற நாட்கள் ஓரிரு நாட்கள்ல உங்களுக்கு அதற்கான ஷெட்யூல் கொடுத்து காலையில ஒரு தேர்வு எழுத மாதிரி இருக்கும், மாலையில ஒரு தேர்வுன்னு சொல்லி இரண்டு தேர்வுகளாக நம்ம என்ன செய்யறோம், உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதிக்கக்கூடிய அளவிற்கு இந்த பதினைந்து தேர்வுகளை அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம், ஃபுல் மாடல் டெஸ்ட்டுக்கு நம்ம இலவசமாக நம்ம கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. இது போக நம்மளுடைய யூடியூப்ல வந்து பாத்தீங்கன்னா ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரோட டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போறோம், உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ண போறோம். அதே மாதிரி இம்பார்ட்டன்ஸ் தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினா விடைகளாக, தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களாக கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட வினாக்கள் தயார் பண்ணியிருக்கோம். அதனுடைய பயிற்சியை நம்ம யூடியூப்லயே கொடுத்துருவோம். சோ இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபுல்லா ஃபாலோ பண்ணிக்கலாம். இது போக வந்து பாத்தீங்கன்னா மற்ற பாடத்திற்கும் நம்ம என்ன செய்யறோம், ஃபுல் மாடல் டெஸ்ட் நம்ம கொடுக்க போறோம். சோ இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரி பாடத்திற்கு நம்ம ஷெட்யூல் கிட்டத்தட்ட உங்களுக்கு பத்து யூனிட் இருக்கு. சோ அந்த பத்து யூனிட்டுமே தினமும் ஒவ்வொரு யூனிட்டாக உங்களுக்கு பத்து தேர்வுகளும் அடுத்து ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட். சோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம், ஓரிரு நாட்கள்ல ஹிஸ்டரிக்கு, அதே மாதிரி ஆங்கிலம், அதே மாதிரி ஜியாகிரபி, இதுக்கு நம்ம என்ன செய்ய போறோம் உங்களுக்கு கொடுக்க போறோம். இது போக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு தேர்வுகள், முப்பத்தி இரண்டு டெஸ்ட், அதற்கான ஷெட்யூல் நம்ம உருவாக்கி இருக்கோம். உருவாக்கி தேர்வு நடந்துட்டு இருக்கு. அதனுடைய கொஸ்டின் ஆன்சர், அதனுடைய கொஸ்டின் பிடிஎஃப், ஆன்சரோட பிடிஎஃப். சோ இது வந்து பாத்தீங்கன்னா அந்த டெஸ்ட் பேஜ்லயே உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம் கொடுக்கிறோம். சோ இறுதி கட்ட திருப்புதலுக்கான கையேட்டினை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள், கருத்துக்கள் இதற்கு சுபிக்குழுவோடு இணைந்து பயணியுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.